Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் லாபச்சனி தரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பில் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப RISHAPAM பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூணு நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், நல்ல மனோபலம் உடையவர்கள், திடகாத்திரமான உடல்வாகு உடையவர்கள், அழகானவர்கள், கலையார்வம் கொண்டவர்கள், செல்வந்தர்கள், வாகன யோகம் உடையவர்கள், நல்ல கட்டிட யோகம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல நீர் சார்ந்த யோகம் உடையவர்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் ராசிக்குள்ளேயே பாருங்க, சந்திரன் உச்சங்கிறதுனால எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். எதையும் தாங்கக்கூடிய சக்திங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் கூடவே பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் வந்து பாருங்க, எப்பொழுதும் எதையும் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், எதையும் தாங்கக்கூடிய சக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒருவரே யோகாதிபதி அப்படின்னா சனி பகவான் தான். அவர் வந்து லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இப்போ ஒரு சில ராசிக்கு பாருங்க, சனி எட்டாம் அதிபதியா வரலாம், ஆறாம் அதிபதியா வரும், பாதகாதிபதியா வரும். ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க ஒருவரே யோகாதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இது மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும், ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது கோடிகளில் புரளக்கூடிய யோகம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்ப இந்த காலம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க போறீங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஏன் அப்படின்னா சனி பகவான் தனக்கே உரித்தான இடத்துல லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். பொதுவா கோச்சாரத்துல சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல தான் மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். அதான் அவர் யோகாதிபதியா இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் சனி பகவான் யோகாதிபதி. அப்ப அவர் லாபஸ்தானத்தில் அமர்வது வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. ஆனா தற்போது பாருங்க, குரு ராசிக்குள்ள இருக்கிறார். இந்த குரு ராசிக்குள்ள இருக்கிற வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா ராசி லக்கணமும் ஒன்னா இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ரிஷபராசி ரிஷப லக்கணமா இருந்தீங்கன்னா மே மாசம் வரையும் ராசிக்குள்ள குரு இருக்கிறார். ரிஷபராசி ரிஷப லக்கணத்துக்கு குரு எட்டாம் அதிபதிங்க.
ராசிக்குள்ள இருக்கிறார், உங்க லக்கணத்துள்ள இருக்கிறார். இப்ப நீங்க ராசி ரிஷபராசியா இருந்து லக்கணம் வேற இருந்தா ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஆனா ரிஷப லக்கணம் ரிஷபராசியா இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணுங்க. குரு ராசிக்குள்ள இருக்கிற வரையும் என்னென்ன பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபத்து கொடுக்கும், கண்டம் கொடுக்கும், காயம் கொடுக்கும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், தேவையற்ற பண இழப்புகளை கொடுக்கும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். பாருங்க, ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு சனி வராரு, அது பெரிய யோகம்தான். ஆனா குரு ராசிக்குள்ள இருக்கிறார், அவர் எட்டாம் அதிபதிங்கிறத மறக்கக்கூடாது. அப்ப மே மாசம் வரையும் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையை விடக்கூடாது, மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது, எதிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையற்ற அவமானங்கள்லாம் வரும் ராசிக்குள்ள குரு இருக்கிறது, அதுல விழிப்பா இருக்கணும். ஆனா பாருங்க, மார்ச்ல இருந்து உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார். இது ஒரு அதிர்ஷ்ட காலம். வாழ்க்கையில ராசிக்குள்ள குரு இருந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாலும் சனி வந்து பார்க்க உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா லாபஸ்தானங்கிறது குரு பகவானுடைய வீடு. ஒரு சுபர் வீட்டுல பாருங்க யோகாதிபதி சனி பகவான் அமர இருக்கிறார். இது ஒரு மிகச்சிறந்த யோகங்க. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர போகிறீர்கள். கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நோய் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தீராத வழக்கா இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் தான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம். பதினோராம் இடம் லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்துல சனி பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு பொன்னான காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க, அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீசும். வாழ்க்கையில எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்க உங்களை தேடி வரும். ஒரு உயர்ந்த ஒரு பதவியை எட்டி பிடிக்கக்கூடிய காலமாக இருக்கும். மிகப்பெரிய அதிகார பதவிகள் உங்களை தேடி வரும். நீண்டகாலமாக உயர் பதவி இல்லாதவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீண்ட காலம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க தர்ம கர்மாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்திலே அமர இருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு பாக்கியம், மிகச்சிறந்த ஒரு தொழில் அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு தசாபுத்தையும் சாதகமாக இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க பாக்கியாதிபதி லாபஸ்தானம் ஏறுறார். தந்தை சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும்.
அதே போல பாருங்க, எதிர்பார்த்ததை விட பணவரவு பல மடங்கு இருக்கும். அதாவது ஒரு ஐம்பது கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவங்க நூறு கோடி சம்பாதிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறவங்க நூறு லட்சம் சம்பாதிக்க முடியும். இப்படி பாருங்க, பல அதிர்ஷ்டங்களை வாழ்க்கையில பன்மடங்கு யோகத்தை ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்க்க முடியும். இது உங்களுடைய அதிர்ஷ்ட காலம். பாருங்க, சனி பகவான் மீண்டும் அந்த இடத்துக்கு வருவதற்கு முப்பது வருடங்கள் ஆகும். ஒரு ராசியில சனி பகவான் அமர்வது பாருங்க, ரெண்டரை வருஷம் அமர்வார் கிட்டத்தட்ட. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அணியா சொத்து. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு நீதிமான். சனி கொடுக்க நினைத்தால் பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவான் வாழ்க்கையில பாருங்க ஒரு உயர்வை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். என்ன சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்ப பிறப்பு காலத்துல உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துல இருந்தா இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். வாழ்க்கையில ஒரு உயர்ந்த யோகம், வாழ்க்கையில ராஜயோகம் தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த சனியை குரு பகவான் பார்க்கிற மாதிரி இருந்தா அந்த பலன் இன்னும் பாருங்க பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அள்ளி கொடுப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி ராஜயோக காலம். வாழ்க்கையில எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளிவந்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் லாபஸ்தானத்திலே அமரக்கூடிய இந்த காலம் ஒரு பொன்னான காலம். வாழ்க்கையில பாருங்க, மற்றவர்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகிறது. வாழ்க்கையில இதுக்கு முன்னால இல்லாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளம் இருக்கும். மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால உங்களால சாதிக்க முடியாத விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சாதிக்க முடியும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நிறைய மதிப்பெண் வாங்க முடியும். நீங்கள் எதை நினைத்து படிக்கிறீர்களோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில கட்டாயமாக அமர முடியும். அதே போல எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில அபார வளர்ச்சி கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி கிடைக்க போகிறது. அதே போல உத்தியோகத்துல நல்ல ஒரு இன்கிரிமெண்ட், உயர் பதவி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இப்படி பல அதிர்ஷ்டங்களை சொல்லலாம். வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல சனி அமர்வது. இப்படி பாருங்க, எல்லா வகையிலுமே பாருங்க அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர இருக்கிறது. அதாவது லட்சுமி உங்க கதவை தட்ட இருக்கிறது.
அதாவது இந்த காலம் பாருங்க, ஒரு வாழ்க்கையில எல்லா நிலைகளிலிருந்தும் பாருங்க நீங்கள் உயர்வதற்கு சனி பகவான் என்றும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். சனி பகவானுடைய பலத்தினால வாழ்க்கையில நீங்க உயர போறீங்கிறது உறுதி. அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்திலே அமர்ந்து அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். வாழ்க்கையில மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வர இருக்கிறது. வாழ்க்கையில பாருங்க, இது நாள் வரையும் பார்க்காத சில அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். எல்லா வகையிலுமே பாருங்க ஒரு திருப்திங்கிறது இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் முழுமையான ஒரு தீர்வு கிடைத்து வாழ்க்கையில வளம் காணக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.